வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலுக்கு பல பகுதிகளில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் வருகை புரிகின்றனர். இஸ்ரேல் நாட்டினர் இங்கு வந்து தங்கிய போது போதை தரும் காளானை கண்டுபிடித்து உண்டனர். நாளடைவில் இது பலருக்கு தெரியவர இவ்வகை போதையை தேடி இளைஞர்கள் அதிகம் இங்கு வருகின்றனர். போதை காளான் வைத்திருப்பவர்கள் மீது போலீசார் நடவடிக்கை எடுத்து வருவது இப்போது அதிகரித்துள்ளது. சுற்றுலா பயணிகளை குறிவைத்து சில சமூக விரோதிகள் கஞ்சா மற்றும் போதை காளான்கள் விற்பனை செய்து வருகின்றனர். இது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. கொடைக்கானல் நகர் பகுதி மட்டுமின்றி மேல் மலைப்பகுதிகளான பூண்டி, மன்னவனூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் கஞ்சா மற்றும் போதை காளான்கள் தாராளமாக விற்பனை செய்யப்படுகிறது. ஆபத்தை உணராமல் கல்லூரி மாணவ மாணவிகள் இத்தகைய போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகி வருகின்றனர். போதைப் பொருட்களின் விற்பனையை தடுக்க கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்து வருகின்றனர்.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு உள்ளது. இதில் உள்ள இருபத்தி மூன்று வீடுகளை வாடகைக்கு விட்டிருப்பதை அறிந்த அதிகாரிகள் அவர்களை காலி செய்து குடியிருப்புகளுக்கு சீல் வைத்தனர். குடியிருப்புகளை வாடகைக்கு விட்ட அரசு ஊழியர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். கோவை தொண்டாமுத்தூர் அருகே உள்ள விராலியூரில் இன்று அதிகாலை உணவு தேடி மூன்று காட்டு யானைகள் ஊருக்குள் நுழைந்தன. வழியில் இருந்த விவசாய தோட்ட தொழிலாளி சந்துருவின் வீட்டை யானைகள் சேதப்படுத்தின. யானைகளின் சத்தம் கேட்ட தொழிலாளியின் குடும்பத்தினர் குழந்தைகளுடன் தோட்டத்திற்குள் ஓடி உயிர் தப்பினர். அருகில் இருந்தவர்கள் ஒலி எழுப்பி யானைகளை காட்டுக்குள் விரட்டினர். தொழிலாளி வீட்டை யானைகள் சேதப்படுத்தியதால் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் அச்சத்தில் உள்ளனர்.
நைட்டு மூன்றரை மணிங்கேல பெரியவர் வந்தாச்சுங்க. வந்து வீடெல்லாம் இதுக்குள்ளதான் படுத்திருந்தோம். மூணு பிள்ளைகளோட நாங்க ரெண்டு பேரும் அஞ்சு பேரு, அம்மா அப்பா அங்க படுத்திருக்காங்க. ஏழு பேருங்க. ஏழு பேரோட உயிர் தப்பிச்சது நைட்டு ஒரு நொடிங்க. நாங்க உயிர் பொழைச்சு வந்ததே கடவுளுக்கு கோடி நன்றி. ஃபாரஸ்ட்டுக்கு ஃபோன் பண்ணா ஃபாரஸ்ட் ரெஸ்பான்சிபிள் பண்ண பண்ணல. அப்புறம் வளையபாளையத்துல இருந்து குமாரண்ணா வந்து ஆரன் அடிச்சத உடனே போயிடுச்சுங்க. நான் இந்த ஆங்கில பிடிச்சி நைட்டு ஆட்டுச்சுங்க. உயிர் பொழைச்சதே பெருசுங்க. தயவு செய்து பார்த்து ஏதோ ஒண்ணு கொஞ்சம் எங்க பிள்ளைகளுக்கு எங்களுக்கு ஏதோ ஒண்ணு பண்ணுங்க.
தெரியும், அந்த அதெல்லாம் தெரியும்.
ம்.
ஓ, எர்த்து ஓடுதேமா.
எருத்தும் ஓடுது.
ம்.
எருத்துல தாண்டி தானே புருஷன் மண்டாட்டி அந்த பக்கம் ஓடணும்.
ம்.
ஆனா நேரம் நல்ல நேரம் போச்சு.
ம்.
நல்ல நேரம் இந்த நாயா அதுக்கு இந்த
ம்.
ஓ, எத்தனை உருப்படியுமா?
மூணு.
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் உள்ள அரசு மருத்துவமனையை சுகாதார அமைச்சர் சுப்பிரமணியன் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது கட்டிடம் கட்டி முடிக்காதது குறித்து அதிகாரிகளை கண்டித்தார். மருத்துவமனை முழுவதும் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் படம் இருந்ததை பார்த்து டென்ஷனான அமைச்சர், இந்த படங்களை அகற்ற உங்களுக்கு நேரமில்லையா என அதிகாரிகளை பார்த்து கண்டித்தார்.
இந்த பரமக்குடி ஜிஹெச் வந்து பார்த்தீங்களா? எப்போ வந்து பார்த்தீங்க?
நேற்று கூட வந்தீங்க. அந்த ஆஸ்பத்திரி முழுக்க இன்னமும் முதலமைச்சர் ஜெயலலிதா தான். இங்க எல்லா பேனரும் ஜெயலலிதா தான் இருக்கு. உங்க கண்ணுக்கும் படலை. அவரு இங்க சிஎம்ஓ கண்ணுக்கு தான் படலை, உங்க கண்ணுக்கும் படலை. அவ்வளோ அழகா நிர்வாகம் நடத்துறீங்க. எல்லா வால்லையும் அந்த விளம்பர பேனர் எல்லாமே ஜெயலலிதா படம் போட்டு தான் இருக்கு. அப்புறம் இந்த இது இப்போ இது டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ் ஆக்கி இவ்வளோ கோடியில சிஎம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரியில அடிக்கல் நாட்டிருக்காரு. இந்த பில்டிங் இன்னும் தரையை விட்டு மேலே வரல. ஒன்றரை வருஷம் ஆகுது இதுக்கு நம்ம அடிக்கல் நாட்டி. இது மாதிரி கட்டினா எவ்வளோ வருஷத்துல அது முடியும்? யார் கையில கம்ப்ளைண்ட் பண்ணீங்க? என்ன நடவடிக்கை எடுத்தீங்க இதுக்கு? த்ரீ மந்த்ஸ்ல எத்தனை வாட்டி இங்க வந்திருக்கீங்க பரமக்குடிக்கு? ஏங்க வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்தாலும் இதை பார்த்துட்டு உடனே உங்களுக்கு இதெல்லாம் பண்ணணும்னு தெரியாதாங்க? இந்த பில்டிங் சரியா வேலை நடக்கலையே, சம்மந்தப்பட்டவங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணணும், இது இல்லை எங்க நாலேஜுக்கு எடுத்துட்டு வரணும்னு தெரியாதாங்க உங்களுக்கு? இப்போ நீங்க வந்து அப்படியே நாலு மாடி வந்துருச்சா? இல்லை, நான் என்ன சொல்றேன், ஒன்றரை வருஷம் ஆகுதுங்க, இன்னும் கிரவுண்டை விட்டு கிரவுண்ட் லெவலே தாண்டலையே. எப்போ இது கட்டி முடிக்கிறது? ஒரு பதினஞ்சு வருஷம் ஆகுமா? நீங்க இமிடியேட்டா இன்னைக்கு வந்து ரிவ்யூ பண்ணிட்டு கான்ட்ராக்ட் சரியில்லைன்னா நீங்க பிளாக் லிஸ்ட் எடுத்துட்டு வந்துட்டு வேற கான்ட்ராக்டாவது போடுங்க. இது மாதிரி வச்சிருந்தீங்கன்னா எப்போ கட்டி முடிப்பாங்க? ஏங்க எவ்வளவு கோடியில இதுக்கு எவ்வளவு வட்டி ஆகுறது? இந்த ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க சிஎம் ஸ்டார்ட் பண்ணது. இது இன்னும் ஒரு ஃப்ளோரே வரலையே. எவ்வளோ எவ்வளோ நாள் ஆச்சு நீங்க எஸ்சியா வந்து ஆரம்பிச்சது? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரியில சிஎம் ஸ்டார்ட் பண்ணதுங்க. கரெக்டா ஒன்றரை வருஷம், இன்னும் ஃபவுண்டேஷன் விட்டு வெளில வரல. கொஞ்சம் இன்னைக்கு நீங்க உடனடியா உங்க அபிஷியல்ஸோட வந்து இன்ஸ்பெக்ஷன் பார்த்துட்டு இந்த கான்ட்ராக்டர் யாருன்னு பார்த்து ஏன் இவங்கட்டாவது விடுங்க அதை. இல்லை இவங்களை விட்டீங்கன்னா இன்னும் பதினஞ்சு வருஷம் ஆகும் அவங்க கட்டுறதுக்கு.
கோவை புதிய மேயராக பொறுப்பேற்ற ரங்கநாயகிக்கு வாழ்த்து தெரிவித்த அமைச்சர் நேரு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கோவைக்கு நிறைய திட்டங்கள் செயல்படுத்த முதல்வர் உத்தரவிட்டுள்ளார் என்றும், பில்லூர் குடிநீர் திட்டத்தின் கீழ் இருபத்தி நான்கு மணி நேரமும் குடிநீர் கிடைக்க மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டப்படும் என்றும் தெரிவித்தார். மாநகராட்சி பணிகள் சிறப்பாக நடக்க உறுதுணையாக இருப்போம் என்றும் உறுதியளித்தார்.
நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களே இந்த கோவை மாநகருக்கு நிறைய பணிகளை செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவு தந்திருக்கிறார்கள். ஏற்கனவே முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் முன்னூறு கோடி ரூபாய்க்கு மேலாக எங்கள் சாலைகளுக்கு மட்டும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எனவே குடிதண்ணீர் புதிய திட்டம், குடிதண்ணீர் திட்டம் பில்லூர் மூன்று திட்டம் அதுவும் இங்கே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இருபத்தி நாலு மணி நேரம் அறுபது வார்டுகளிலும் குடிநீர் இருபத்தி நாலு மணி நேரம் கொடுப்பதற்குரிய பணி புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட்டிருக்கிறது. மூன்று இடங்களிலே கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே கோவை மாநகருக்கு அடிப்படை தேவைகளை செய்வது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு நிறைய உத்தரவு தந்திருக்கிறார்கள். நிச்சயமாக நிறைவேற்றுவோம்.
புதுச்சேரி கவர்னராக இருந்த தமிழிசை பதவியை விட்டு விலகி தேர்தலில் போட்டியிட்டார். அவருக்கு பதிலாக பொறுப்பு கவர்னராக ராதாகிருஷ்ணன் நியமிக்கப்பட்டார். இந்நிலையில் புதுச்சேரிக்கு புதிய கவர்னராக கைலாசநாதர் நியமிக்கப்பட்டுள்ளார்.
புதிய கவர்னர் இன்று புதுச்சேரிக்கு வந்தார். முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் மற்றும் எம் எல் ஏக்கள் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். நாளை காலை பதினொன்று இருபதுக்கு ராஜ்நிவாசில் நடக்கும் எளிய நிகழ்ச்சியில் கைலாசநாதர் புதிய கவர்னராக பொறுப்பேற்க உள்ளார். பேரையூர் தாலுகாவில் உள்ள சின்னாரெட்டிப்பட்டி கிராமத்தில் விஏஓவாக உள்ளவர் மீனாட்சி காளை. இவரிடம் திருப்பரங்குன்றம் மொய்தீன் ஷெரீப் என்பவர் தன் நிலத்திற்கு உள்பட்டா கேட்டு அணுகினார். மீனாட்சி காளை இரண்டு பட்டாவிற்கு ஆறாயிரம் கேட்டுள்ளார். பணம் கொடுக்க விரும்பாத மொய்தீன் ஷெரீப் லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் தெரிவித்தார். ரசாயனம் தடவிய ரூபாய் நோட்டுகளை போலீசார் ஷெரீஃபிடம் தந்தனர். அதனை அவர் மீனாட்சி காளையிடம் கொடுத்தபோது லஞ்ச ஒழிப்பு போலீசார் கையும் களவுமாக கைது செய்தனர். நொய்யல் ஆற்றில் அணை கட்டும் போது அணை உடையாமல் இருக்க நல்லம்மன் என்ற சிறுமி உயிர் தியாகம் செய்தார். அணைக்காக உயிர் தியாகம் செய்த நல்லம்மன் என்ற அந்த சிறுமியை குலதெய்வமாக மக்கள் வழிபட்டு வருகின்றனர். அதன் அடிப்படையில் திருப்பூர் மங்கலம் அருகே நொய்யல் ஆற்றின் அணை நடுவே உள்ள நல்லம்மன் கோயிலில் மக்கள் பொங்கல் வைத்து சிறப்பு வழிபாடு நடத்தினர். இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து பூஜை செய்தனர். ஆண்டு முழுவதும் ஆற்றில் தண்ணீர் வர வேண்டும் என பூஜை செய்து மலர் தூவி மக்கள் வழிபட்டனர்.
திருப்பூர் அடுத்த மங்களம் பகுதியில் நல்லம்மன் அணை, அதாவது நொய்யல் ஆற்றின் குறுக்கே நல்லம்மன் அணை கட்டப்பட்டுள்ளது. இந்த அணை கட்டுவதற்கு சிரமமான சூழ்நிலை இருக்கிற போது எங்களுடைய சமூகம் சார்ந்த ஒரு பொண்ணும் செட்டியார் சமூகம் சார்ந்த இரு பொண்ணுகளும் உயிர் தியாகம் செய்ததாக வரலாறு கூறுகிறது. அதையொட்டி அந்த நினைவினத்தை கூறுகிற விதத்தில் நாங்கள் ஆடிக்கு அடுத்து வருகிற செவ்வாய்க்கிழமை என்று பொங்கல் வைத்து அந்த குழந்தைகளை நாங்கள் குலதெய்வமாக வழிபட்டு வருகிறோம். நாடு நலம் பெற, இந்த மக்கள் சுபிட்சமாக வாழ நாங்கள் இந்த பிரார்த்தனை செய்து வருகிறோம்.
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு செப்டம்பர் ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட உள்ளது. அன்றைய தினம் இந்து அமைப்புகள் சார்பில் விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு பூஜைகள் செய்யப்படும். சதுர்த்தி விழாவை சிறப்பாக கொண்டாட திருப்பூரில் இரு இடங்களில் விநாயகர் சிலை தயாரிப்பு பணி முழுவீச்சில் நடக்கிறது. திருப்பூர் முழுவதும் ஐந்தாயிரம் சிலைகள் வைக்கப்பட உள்ளது. செப்டம்பர் ஏழாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை ஒன்பது நாட்கள் விழா கொண்டாடப்பட உள்ளது.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் முக்கிய நீர் ஆதாரங்களில் ஒன்று கோமுகி அணை. கோமுகி ஆற்றின் வழியாக குதிரைச்சந்தல் ஏரிக்கு வரும் நீர் வீணாகி கடலில் கலக்கிறது. ஏரியிலிருந்து வெளியேறும் நீரை குதிரைச்சந்தை கிராமத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள உலகம் காத்தான் ஏரிக்கு செல்லும் வகையில் வாய்க்கால் வெட்ட வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தி வருகின்றனர். இதனை வலியுறுத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட கிராம விவசாயிகள் கள்ளக்குறிச்சி கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். போராட்டத்தின் போது விவசாயிகளுக்கும் போலீசாருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. போராட்டத்தின் இறுதியில் கலெக்டர் அலுவலகத்தில் விவசாயிகள் மனு அளித்தனர்.